சென்னையில் இருக்கான்.
ம்.
அதெல்லாம் மட்டமான இவன் பார்த்தா கல்லால் அடிச்சுட்டு இருக்கான்ல, அந்த மாதிரியான ஒரு ஆள்.
ஆ. ஜிபி முத்து வந்துட்டு அந்த கேஸ்ட் பத்தி பேசுனது அது ரெக்கார்ட் ஆயிருக்குல்ல அது. ஸோ அப்போ என்ன நம்ம ஆ.
அதெல்லாம் பெரிய குற்றம் கிடையாது. அவன் வந்து முதல்ல எஸ்சி கிடையாது.
ம்.
பொதுவா நம்ம சொன்னது எங்க சமுதாயம் சொன்னது ஒன்றும் கொலை குற்றம் கிடையாது. இன்டர்வியூ எடுக்கிறவனுக்கே பொறாம இருக்குமா? அவன் பதினஞ்சு வருஷமா ஆங்கரா இருக்கேன், ஒரு படத்துக்கும் கிடைக்கல.
ஆ.
பதினஞ்சு வருஷமா ஆங்கரிங் பண்ணிக்கிட்டு இருக்கான், படமே கிடைக்கல.
ஏதோ பொண்ணு கூட பேசினாலே.
அதெல்லாம் ஃபேக் ஐடி சொல்லலாம்.
ஆ.
ஃபேக் ஐடி நம்ம ஒன்றும் இதாக பேசலையே, அது ஃபேக் ஐடின்றது எனக்கே தெரியும்.
ஆ. ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து என்னோட வீடியோவை சப்போர்ட் பண்ணுற என்னோட நண்பர்கள் எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றிகள். டாக்டர் திவாகர் wattermelon star எல்லாருக்குமே தெரியும். ஆக்சுவலாக இவரை எப்படி மீட் பண்ணேன்றதை சொல்லிடுறேன். நம்ம ஊர் மதுரையில் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அவரும் சாப்பிட அங்கே வந்தார். எனக்கு ஆப்போசிட்டில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். அவர்கிட்ட அப்படியே பேச்சு கொடுத்து ஆரம்பிக்கும் போது தான் இந்த ஆடியோ கால்லாம் வந்திருக்கு. திவாகர் அப்படின்றவர் கேமரா பார்த்தா தான் ஆட்டிடியூட் காமிக்கிறாரா, கேமரா பார்த்தா தான் இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காரா, இல்லை இவரோட உண்மையான கேரக்டரே அப்படி தானா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். இந்த ஆடியோ முழுசாக கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டவுட் சுத்தமாக இருக்காது. அவரோட நாலேஜ்லேயே அவர் போகிற போக்குலேயே கொஸ்டின்ஸ் கேட்டு அவர்கிட்ட வந்து கேதர் பண்ண விஷயங்கள் தான் அந்த ஆடியோ. இது ஜஸ்ட் ப்ராங்க்குன்னு சொல்ல முடியாது, எனக்கு நானே பண்ணிக்கிட்ட ப்ராங்க்குன்னு சொல்லலாம். ஓப்பனாக சொல்லணும்னா அதுதான்.
இது என்ன இது?
இது முழுக்க முழுக்க எதர்ச்சியாக நடந்த ஆடியோ மட்டும்தான். இது பிளான் பண்ணி பண்ண ஆடியோ கிடையாது.
நடிப்போட இன்டென்சிட்டி தான் நம்ம கொண்டு போய் ரீச் பண்ணி வச்சு. ஆல்ரெடி நம்ம நல்லா நடிப்போம்னு எல்லாருக்கும் தெரியும் தானே.
ம்.
இது சும்மா நெகட்டிவ் கொண்டு போற ட்ரை பண்றாங்க.
ம்.
நெகட்டிவ் பப்ளிசிட்டி சொல்ல முடியாது.
ம்.
இது ஒரு வகையான பாசிட்டிவ் பப்ளிசிட்டி. நல்லா நடிக்க தானே உனக்கு இதெல்லாம் பண்றாங்க.
மவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்சா?
இப்போ கொடுக்குறது எனக்கு படித்தேன்.
ஆ, அதுதான் நல்லது.
ஏன்னா கேஸ்ட்டை பற்றி நம்ம பேசவே இல்லை. செய்யாததை கோர்த்து விட்றாங்க. அதுக்கு போய் ஒரு வழக்கு கொடுத்து முடிச்சுக்க.
ம்.
பெரிய பெரிய சேனல் என்ன தெரியுமா பண்றானுங்க,
ம்.
ஒரு மாசம் வியூஸ் போகுது, ஒரு மாசம் வரல, வரலன்ற பட்சத்துக்கு தப்பு பண்றாங்க.
ஆ.
நீ அதுக்குள்ள வந்தேன்னா நேர்மையா இருக்கிற உன்னோட மனநிலை கூட மாற வாய்ப்பு இருக்கு.
ம். யூடியூப்பை திறந்தாலே வந்துட்டு ட்ரெண்டிங்கில் இவர் தான் இருக்கார். ஸோ இன்டர்வியூலாம் நீங்கள் எப்போ கொடுத்தீங்க, வீடியோஸ்லாம் இப்போ ரிலீஸ் ஆகிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அது கொடுத்து வந்துட்டு ஒரு நாலஞ்சு நாள் ஆச்சுமா, அதுக்கப்புறம் கொடுக்குறதே இல்லை, நிப்பாட்டிட்டேன். ஸோ அது எனக்கு தெரிஞ்சு நல்லதுன்னே நினைக்கிறேன் நான். மீடியாவில் சொல்கிற எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உண்மைன்னு சொல்ல முடியாது, பொய்ன்னு சொல்ல முடியாது. எனக்கு என்ன கிளாரிட்டியாக தெரியும்னு நினைக்கிற விஷயங்களை மட்டும்தான் நான் கேட்டிருக்கேன். அவருக்கு சில நபர்கள் மேலே பயங்கர கோபங்கள் இருக்குது.
சென்னையில் இருக்கான்.
ம்.
அதெல்லாம் மட்டமான இவன் பார்த்தா கல்லால் அடிச்சுட்டு இருக்கான்ல, அந்த மாதிரியான ஒரு ஆள்.
ஆ. ம். ம்.
ஒரு பொண்ணா உட்கார வச்சு தூத்துக்குடி கொத்தனா இப்படி அசிங்கமா பண்ண டாக் என்ற செக்ஷுவல் பொசிஷன் பண்ணும்ல, அந்த டாக்கை வச்சு இப்படி இப்படி ரொம்ப மட்டமான இருக்கும்.
ஆ
நான் போனதுக்கு காரணம் ஃபாலோவர்ஸ் நல்லா வச்சிருக்கான்.
ஆ
நம்ம வந்து அவனை, அதாவது அவனோட இது கேட்ச் பண்றோம். அதே சமயத்துல அசிங்கம் இருக்கக்கூடாது சொல்லி தான் போனது. அவன் டபுள் மீனிங் இருக்கக்கூடாது, ஆசை இருக்கக்கூடாது. ட்ரோல் கூட பண்ணியிருந்தேன் சார். நான் ரொம்ப மோசமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் போறோம். ஒரு தடவை ரெண்டு தடவை பப்ளிசிட்டிக்காக போறோம், வியூவர்ஸை கேட்ச் பண்ணிட்டு அடுத்து வந்துடுவோம்.
ம் ஓ ஜெய்மணிவேல் யூடியூப் சேனல் வந்துட்டு நிறையா ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட நம்ம இன்டர்வியூ கொடுத்தோம் அப்படின்னா நிறைய பேர் நம்மளை பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு இன்டென்சிட்டியில் மட்டும்தான் நான் போனேன் அப்படின்றதையும் தெளிவாக சொல்கிறாரு.
ஏதோ ஒரு டிவி ஷோக்கு என்ன என் கூட சேர்ந்து நடிக்கணும்னு ஆசைப்படுறான். அந்த மாதிரி ஆள் கூட நான் ஏங்க நம்ம படிச்ச படிப்புக்கு இவங்க கூட எல்லாம் சேர்ந்து பண்ணா நம்ம மரியாதை எப்படி இருக்கும்?
ஆ அவர் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக திவாகர் அவர்களை வந்துட்டு ஒரு டிவி ஷோவில் நடிக்க கூப்பிட்டுருக்காங்கன்னா அப்போ இவரும் வந்துட்டு அவர் கூட சேர்ந்து நடிக்கணும்னு ஆசைப்பட்டதா இவர் சொல்கிறாரு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில.
அண்ணா ஆத்தரைஸ்டா அவன் ஜெய் ஜெய் ரொம்ப நம்பர் லோ கிளாஸ் அவனெல்லாம் வீட்டில் நின்று இப்போ அண்ணன் என்ன பண்ணும்?
யாரு?
ஜெய்மணிவேல் தான் குட்டிமா உட்கார வச்சு என்ன பண்ணான்னு தூத்துக்குடி கொத்தனாரும் இப்போ யாராவது பண்ணி பார்த்துருக்கியா நீ? ரொம்ப மட்டமான இது இல்லை சொல்லுவான். எல்லா வீடியோமே அப்படிதான் பண்ணுவான். நான் பார்த்தது ஒன்று ரெண்டு வீடியோ பார்த்தேன் ரொம்ப, அதனாலே அவன்கிட்ட போக மாட்டேன்.
அப்புறம் ஏன் போனீங்கண்ணே?
போனதும் சொல்லி வச்சு தானே நம்ம கண்டிஷன் வச்சு தானே போனோம்.
பேசாம ஆனா கண்டிஷன் நீங்க போற இன்டர்வியூ ஃபுல்லுமே எனக்கு இதுதான் இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு தான் போவீங்க. ஆனாலும் கேட்குறாங்களா அப்படி?
அதாவது ஆக்ஷன் எடுக்கலன்றனால தைரியமா ஒருத்த மேல எடுத்தா அப்படி பேர் இருக்காங்க.
ஆ
ஆக்ஷன் எடுக்கவும் நான் போயிட்டேன் ஜெய்மணிவேல் மேல. சென்னை போயிருந்தப்ப அந்த ஸ்டேஷன் ரெடியாகி இன்ஸ்பெக்டரை சொல்லி வச்சு கடைசி நேரம் பார்த்து ஒரு முக்கியமான ஆப்பர்ச்சுனிட்டி.
ஆ ஏன் எதனால இது ஜிபி முத்துவை ஏன் அப்படி பேசிட்டீங்க?
நானா நான் சொல்லவில்லை கண்ணா, அவனை பத்தி கொஸ்டின் அவாய்ட் பண்ணுங்கன்னா கேட்டானுங்க.
ம் ஆ
அவன் ஆபாசமா வந்தவன்றதை சொன்னதை அவன் அப்படி எடுத்து போட்டாங்க.
ஆ ஆனா நீங்க கேஸ்ட் பத்தி பேசுனது ரெக்கார்ட் ஆயிருந்துச்சே.
அவன் லோகேஷ் கிடையாதுல, அவன் லோகேஷ் கிடையாதுன்றது நமக்கு தெரியும்.
ஆ ஆ
அவன் எஸ்சி இல்லையா நமக்கு தெரியும்ல, அது பொதுவா சொன்னது.
ஆ ஆ ஆ. அப்ப என்ன நம்ம ஆ
அதெல்லாம் பெரிய குற்றம் கிடையாது. அவன் வந்து முதல்ல எஸ்சி கிடையாது, பொதுவா நம்ம சொன்னது.
ம்
ஃபேமஸ் ஆயிட்டா அப்படிதாங்க என்ன பண்ணுவாங்க. நான் குத்தம் நடந்தா குத்தம்.
வீடியோ லைவாக ரெக்கார்ட் போய்கிட்டு இருக்கும்போது எதனால நீங்கள் கேஸ்ட்டை பற்றி பேசுறீங்க ஜிபி முத்து அவர்களை பற்றி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க எங்களோட கீழமா அப்படின்றத மீன் பண்ணி சொன்னது வந்துட்டு அவங்களும் நானும் ஒன்றும் கிடையாது, நான் டாக்டர் பெரிய பெரிய படிப்புலாம் படிச்சிருக்கேன், அவங்க வந்துட்டு நிறையா வீடியோக்கள் அசிங்கமாக பண்ணி அது மூலமாக தான் வந்திருக்காங்க, ஸோ என்னையும் அவங்களையும் கம்பேர் பண்ணாதீங்க அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன், அந்த மீனிங்கில் தான் சொல்லியிருந்தேன் அப்படின்றத சொல்கிறாரு.
இல்லை கண்ணா, அதுக்கு கூட அவங்க தகுதி இல்லாதவங்க. ஓப்பனாக அசிங்கமாக பேசுகிறாங்க. லோகேஷ்ட்டு அவங்களெல்லாம் போய் நான் லோகேஷ்ட்டு
மர்க்கா சொல்லு, மர்க்கா மர்க்கா.
லோகேஷ்ட்டு
செருப்பு பிஞ்சு போகும்.
கவின் மேட்டர் நான் பொதுவாக தான் சொன்னேன். அவர் நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர், தாழ்த்தப்பட்ட மக்கள் நாங்கெல்லாம் ஒன்றா இருப்போம்.
ம்
திருமாவளவன் எனக்கு புரியும், டாக்டர் சேதுராமனுக்கு திருமாவளவனை பிடிக்கும், இப்ப இதெல்லாம் பேசிருக்கேன்.
ம்
அவரை இவங்க எல்லாரும் என்ன தப்பு சொல்றாங்கன்னா, அவர் எங்க சமுதாயம் சொன்னது, எங்க சமுதாயம் சொன்னது ஒன்றும் கொலை குற்றம் கிடையாது தம்பி.
ஆ ஆனா அது பப்ளிக் பிளேஸ்ல இப்படி சொல்றாங்களே அப்படின்றது தான்.
தம்பி அதெல்லாம் பெரிய பெரிய ஜாதி தலைவர்களே, சேதுராமன் இருக்காரு, இவர் இருக்கார் திருமாவளவன், இவர் எங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க எல்லாம் சொல்றாங்க.
ஆ ஆ ஆ.
அதனாலதான் தப்பு.
எங்கள் சமுதாயம் சொன்னது குத்தமாடா, அதுக்காடா அப்படி போட்டு அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எல்லா இடத்துலையும் போய் நம்ம பெரியாள் நம்ம பெரியாள் நம்ம பெரியாள் அப்படி சொல்கிறனால இங்கே என்ன ஆயிரப்போகுது?
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா?
எச்ச.
கோபி சுதாகர் பேசுனதுல அஃபென்ஸ் இருந்துச்சு. எங்கே நீ நேரடியா நின்று பாரு, மிளகாப்பொடி தூங்கி நேரடியா வெட்டி பாருன்றது அஃபென்ஸ். அவன் மலையாளி.
ஆ.
அங்க இருந்து ஆனா அட்மிஷன்ஸ்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அட்மிஷன் முடிச்சு போட்டா ஒரு ஸ்டூடெண்ட் இருபதாயிரம் ரூபாய்.
ஓ.
அவன் முகம் வெளியில தெரியும், பப்ளிஷ் ஆகணும். அது வந்து சாந்தனை வந்து நான் சாந்தனை திட்டி விட்டேன்.